நம்ம எல்லாரும் காலங்காலமாக சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு டைலாகு, நம்ம முன்னோர்களும் முட்டாள்கள் கிடையாது, அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய கிரியேட்டர்ஸு, அறிவாளிங்க, உலக பொதுமுறையே கொடுத்த வள்ளுவரெல்லாம்னு பேசிகிட்டு இருக்கோம். 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை பயன்படுத்திய நாகரிகம் உடையவங்க நாம அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகம் நகர நாகரிகத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இவ்வளவு வரலாற்றையும் பெருமையும் கொண்டிருந்த நாம தான் இருண்ட காலத்துக்கு அப்புறம் வந்த பக்தி இலக்கிய காலகட்டத்துல என்னவா இருந்தோம்னு ஞாபகம் இருக்கா? பெருமை மிகு தமிழன் சூத்திரன். நாங்க 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பை பயன்படுத்திய தமிழன் சூத்திரன். உலக பொதுமறையான திருக்குறளையே படைத்த தமிழன் இல்ல இல்ல சூத்திரன். உலக நாடுகள்லயே எந்த மொழியிலையும் இல்லாத 40க்கும் மேற்பட்ட பெண்பால் புலவர்கள் கொண்ட மொழி தமிழர்கள் நாங்க. சூத்திரன். அப்ப ஆரம்பிச்ச இந்த சூத்திரங்கிறவன் அப்புறம் என்னவா தெரியுமா மாறினா, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதுல சில தமிழர்கள் வேற தன்னை எஸ்சின்னு வேற சொல்லிக்குவாங்க. உங்களிடம் எங்கள் கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், உன்னோட தமிழருங்கிற பெருமையை அழிஞ்சு 1500 வருஷத்துக்கு மேலாச்சு. உன் தமிழ் மொழியோட சிறப்பை இழந்து 1500 வருஷத்துக்கு மேலாச்சு. இப்ப நீ சாதியால் பிளவுண்டு கிடக்கிற ஒரு சூத்திர பையன். இந்த இழிவுகள்லாம் உங்ககிட்ட இருந்து போகணும் அப்படின்னா ஏன் முன்னோர்களும் முட்டாள்கள் இல்லைன்னு உனக்கு பின்னாடி வர சந்ததிகள் சொல்லணும்னா, எனதருமை பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி தமிழர்களே, உங்க தமிழ் சனியனை விட்டொழியுங்கள். நீ மலையாளத்துக்காரி, உனக்கு தமிழ்னா சனியனா தானே தெரியும், சொல்லுவீங்கல்ல, சொல்லுங்க. ஏங்க தமிழவே சனியன்னு சொல்லிட்டா தமிழ் போட்ட குட்டிகள்லாம் என்ன நல்லதா இருக்க போகுது? நம்ம மீண்டும் தமிழ் பெருமையும் தமிழருங்கிற பெருமையும் அடையணும்னா, நான் தமிழிலிருந்து தோன்றிய மலையாளி அப்படிங்கிறதே என்கிட்ட இருந்து அழிக்கணும்னா, நாங்கள் தமிழிலிருந்து தோன்றிய தென் மாநிலத்தவர்கள் அப்படிங்கிற இழுக்கும் எங்களை விட்டு போகணும்னா நாம தமிழ் சனியனை விட்டு ஒழிய வேண்டும். இப்போ அப்படியெல்லாம் நம்மளை வெளியே விட்டுறக்கூடாது, அவனுக்கு அறிவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு தாய்மொழி கல்வியை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஏன் தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கன்னு சொன்னேன் தெரியுமா? இந்திய மொழிகளில் எந்த மொழி இருக்கும் வரை இங்கே நம்ம சாதியை விட்டு ஒழிய முடியவே முடியாது. உலகத்தின் மூத்த மொழி, செம்மொழிகளில் சிறந்த மொழி அப்படின்னு பல பெருமைகள் நம்ம தமிழுக்கு இருந்துச்சு. ஆனா பக்தி இலக்கிய காலத்துக்கு அப்புறம் அதே தமிழ் மொழியில நம்ம படிச்சது என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்தியாவுக்கு வர வரைக்கும் நமக்கெல்லாம் தமிழே தெரியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தாய்மொழின்னு சொல்லிக்கிற அந்த தமிழை எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாம தான் இருந்தோம். உடனே யாராவது வந்து கம்பர் யாரு, சேக்கிழார் யார், திருஞான சம்பந்தர் யாருன்னெல்லாம் கேட்காதீங்க. இந்த மாணிக்க வாசகர்லாம் யாருன்னு கேட்காதீங்க. இவங்க தமிழ் படிச்சதும் தமிழ்ல படைச்சதும் நம்மளை தமிழ் படிக்க விடாம செய்யறதுக்காகத்தான். நீ எதை பத்தி யோசிக்காத, எதை பத்தியும் கவலையும் படாத, நீ சூத்திரன். உலக பொதுமறையான திருக்குறளை கூட இந்த ஆட்கள் யாரும் நமக்கு காட்டவே இல்லை. சொல்ல போனா ஆண்ட பரம்பரடா அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறீங்களா இந்த சேர சோழ பாண்டியர்கள், பிற்கால சேர சோழ பாண்டியர்கள். இவங்க ஒருத்தங்களுக்குமே திருக்குறள்னா என்னன்னு தெரியாது. தமிழோட உலக பொதுமறை நம்ம பெருமையா சொல்லிக்கிற திருக்குறள் கூட தெரியாம இருந்த அந்த 3 மன்னர்கள் தான் தமிழ் மன்னர்கள் அப்படின்னு நீங்களும் நானும் நம்பணும் பாத்தீங்களா? அதே மாதிரி தான் சீமான் இன்னைக்கு தமிழை காப்பாத்த தான் வந்திருக்கான்னு நம்ம நம்புறது. மறந்தும் கூட அவன் தாய்மொழிங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. கவனிச்சிருக்கீங்களா? தாய்மொழிங்கிறதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. என்னோட தாய்மொழி மலையாளம் தான். எனக்கு மலையாளம் பேச மட்டும்தான் தெரியும். இன்னொரு 5 வருஷம் போச்சுன்னா அதுவும் மறந்து போயிடும். இனி எனக்கு அப்புறம் வர என்னோட சந்ததிகள் எல்லாத்துக்குமே தாய்மொழி தமிழாவே மாறிடும். அதனால இந்த தாய்மொழிங்கிற இந்த புனிதத்து மேல எந்த விதமான உண்மையும் கிடையாது. இப்போ சீமான் அப்படிங்கிற ஒரு மலையாளி வந்து உங்களுக்கு தமிழ் உணர்வை ஊட்டிக்கிட்டு இருக்கிறான். இதை விட கேவலம் என்னன்னு பார்த்தா இன உணர்வையே உங்களுக்கு அவன் தான் ஊட்டுறதா நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய தேதியில நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிற தமிழுக்கே ஆபத்து இந்த மும்மொழி கொள்கையினால. இன்றைய தேதியில் உங்களோட இனத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து வர இருக்கு. நீங்க கூடிய சீக்கிரம் சூத்திரனாக்கப்படுவீங்க. இவ்வளவு சிக்கல்களுக்கு இடையில நம்ம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கும் போதுதான் சீமான் வந்து உனக்கு இன உணர்வு முக்கியம், மொழி உணர்வு முக்கியம்னு கத்துறான். இந்த இன உணர்வுக்காகவும் மொழி உணர்வுக்காகவும் என்னடா பண்ணணும்னு கேட்டா அவன் பெருசா ஒன்றும் சொல்லல, கடை பேரை தமிழ்ல வெய்யுங்கிறான். அவ்வளவுதான் இவனோட மொழி உணர்வும் இன உணர்வும். ஆனா இதுக்காக அவன் எந்த ஒரு போராட்டமும் பண்ணல. ஆனா திமுகக்கு எதிரான போராட்டங்களை அத்தனையும் நடத்துறான். அது நடத்துறதுக்கு தான் அவன் கையில பணமே வருது. மத்தவங்கிட்ட காசு வாங்காம அவனும் அவன் கட்சியும் நடத்தின ஒரே ஒரு போராட்டம் என்னன்னு தெரியுமா? சொன்னா அசிங்கம், சொல்றேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு சொல்றேன். இந்த நாம் தமிழர்னு சொல்லிக்கிற இந்த கும்பல் மாவீரர்னாலவே ஹாப்பி பர்த்டே நாள்னு நினைச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறவங்க. சிரிச்சு வெடி வெடிச்சு அப்படியே ஹாப்பி பர்த்டே அந்த செலிப்ரேஷன் மூட்ல கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மொத்த கும்பலும் நான் சொன்ன மாதிரி அழுது துடிச்சு கதறி போராடின போராட்டம் ஒன்னே ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு சொல்லட்டுமா? இந்த பொம்பளை பொறுக்கி மேல வந்த அந்த பாலியல் வழக்குக்காக தான் நீங்கெல்லாம் சேர்ந்து போராடிக்கிட்டு இருந்தீங்க. அதுவும் வித்யா வீரப்பனெல்லாம் ஒரு படி மேல போய் ஒப்பாரியா வச்சு தள்ளுது. கிட்டத்தட்ட அந்த கூட்டத்துல இருந்த அத்தனை பெண்களும் கதறு கதறுன்னு கதறீங்க, ஒப்பாரி வைக்கிறீங்க, ஐயோ எங்க தானே தலைவன், ஐயோ எங்க வீர தலைவன்னு. ஆனா இவங்களோட அத்தனை பயனையும் அனுபவிச்ச கயல்விழி கம்முன்னு வீட்டில் உட்காந்துருக்குது. கயல்விழிக்கு தெரியும் இந்த சில்லற நாயோட சில்லறத்தனம் எம்பிட்டுன்னு. ஆனா இந்த சில்லற நாய்க்கு வேண்டி இத்தனை பேரும் போய் சில்லறையை செதற விட்டீங்கல்ல, எதுக்காக? அது அவனால் உங்களுக்கு ஊட்டப்பட்ட தமிழ் மொழி வெறி, தமிழ் இன வெறி. ஆனா ரியாலிட்டியில பார்த்தா உன் மொழிக்கும் ஆபத்து, உன் இனத்துக்கும் ஆபத்து. அதுக்காக ஒரு போராட்டமும் நடத்த வேண்டிய எந்த அவசியமுமே இல்லை. அன்பு உறவுகளே, அண்ணன் வளசரவாக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயே ஆகணும். தயவு செய்து எல்லாரும் திரண்டு வாருங்க, வந்து ஸ்தம்பிக்க வைங்க. எதுக்கு இத்தனை பேர்த்தையும் நீங்க கூப்பிட்டீங்க? அது என்ன மொழி போராட்டமா, இல்ல இனத்தை காக்கிற போராட்டம் தானா? அட அவனே பிரஸ் மீட்ல ஒரு குற்றவாளி, அவனே அவன் பண்ண தப்ப ஒத்துக்கிறான். நான் பணம் கொடுக்கத்தான் செஞ்சேன், நான் போனேன் அப்படின்னு அவனே ஒத்துக்கிறான். ஒரு குற்றவாளியே அவனோட குற்றத்தை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க எதுக்குடா அங்க நைட்டெல்லாம் போய் உட்கார்ந்தீங்க? காரணம் மொழி வெறி, இன வெறி. இந்த மொழி வெறியும் இன வெறியும் என்னவா தெரியுமா மாறி இருக்கு? நாங்குநேரியில நல்லா படிச்சா வெட்டுறான், புல்லட் ஓட்டுனா கைய வெட்டுறான், கபடியில ஜெயிச்சா வெட்டுறான். இப்படி மீண்டும் நம்ம பழைய சாதி வெறிக்குள்ள தள்ளப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அதனால தான் சொல்றேன், இந்த தமிழ் சனியனை விட்டு ஒழிச்சிட்டு ஆங்கிலத்தை படிங்க. ஆங்கிலம் படிக்கிறப்ப நமக்கு கீழேயும் யாரும் இல்லை, மேலேயும் யாரும் இல்லை, எல்லாரும் சமமா படிக்கலாம். நீ அமெரிக்கா போயிட்டேன்னா அதிகபட்சமான தமிழன்கிற உண்மையான உணர்வு உனக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வரும். இங்கே உட்காந்து தமிழை படிச்சுட்டு மொழி வெறி, சாதி வெறி, இன வெறி, மத வெறி எல்லாத்தையும் பேசிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறத விட கொஞ்சமா ஆங்கிலம் படிச்சுட்டு அயல் நாட்டுக்கு வேலைக்கு போனேன்னா அதிகபட்சம் ஜாதி வெறியாவது உங்ககிட்ட இருந்து போகும். உன் தமிழ் மொழியில ஜாதிக்கு எதிரான ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கா? உன் தமிழ் மொழியில பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான வார்த்தைகள் ஏதாவது ஒண்ணு இருக்கா? இதெல்லாம் இருந்துச்சு 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த முன்னோர்கள் முட்டாள் இல்லைன்னு சொன்னேன்னா குறைஞ்சபட்சம் நீ அறிவோட இருக்கேன்னு அர்த்தம். நம்மளை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்கல்ல, வெறும் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க. தமிழ் எழுத படிக்க தெரியாம தற்குறித்தனமா இருந்த அந்த முன்னோர்கள் தான் நம்ம முன்னோர்கள். இந்த சூத்திர பட்டத்தை தாங்கி பிடிச்சுக்கிட்டு அதுதான் பெருசுன்னு அடிமையா கடந்தான்ல ஒரு முன்னோர். நமக்கெல்லாம் அவனைத்தான் முன்னோரா சொல்லி கொடுக்கப்பட்டிருக்காங்க. அவன் தான் நம்மளோட முன்னோர். அந்த முன்னோர் உள்ளபடியே முட்டாள்தான். தமிழ் சனியனை விட்டொழிங்கள் அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்கான காரணத்தையும் சொல்றேன் கேட்டுக்கங்க. தமிழ் மொழியில நீங்க இலக்கியம் படிக்கணும்னா பக்தி இலக்கியம் தான் இப்ப இருக்கு. விண்வெளி பற்றின ஆராய்ச்சி குறிப்புகள் நம்ம கிட்ட பஞ்சாங்கமா தான் இருக்கு. கோள்களை பற்றின அறிவு நம்ம கிட்ட ராசி பலனா தான் இருக்கு. நட்சத்திரங்களை பற்றின அறிவு நம்ம கிட்ட கடகராசியாவும் சிம்மராசியாவும் தான் இருக்கு. நேரத்தை பத்தின அறிவு நம்ம கிட்ட ராகு காலமாகவும் யமகண்டமாகவும் தான் இருக்கு. நமக்கு நல்ல நாளே அஷ்டமி நவமிக்கு அப்புறம் தான் வருது. நம்ம இது எல்லாமே தமிழ் மொழியில இன்னும் பத்திரமா வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது எதுவுமே அறிவியல் படுத்தப்படவே இல்லை. இந்த தமிழ் சனியனை விட்டொழிச்சிட்டு இனி அட்லீஸ்ட் ஒரு 100 வருடமாவதும் நம்ம ஆங்கிலத்தை படிப்போம். அந்த 100 வருஷத்துக்கு அப்புறம் வர அந்த சந்ததிகள் இந்த தமிழை அறிவியல் மயப்படுத்தி கொடுப்பாங்க. அந்த அறிவியல் தமிழ்ல கட்டாயமா சாதி இருக்காது அப்படிங்கிற முயற்சியை தான் நம்ம எடுக்கணும். அந்த அறிவியல் தமிழ்ல அதிகபட்சமா மனிதநேயம் தான் இருக்கணும். அதை நோக்கிய பயணமா தான் நம்மளோடது இருக்கணுமே தவிர மீண்டும் நம்ம மொழி வெறியாவும் மத வெறியாவும் சாதி வெறியாவும் போய் உட்காரக்கூடாது. இந்த பெருமைகள் தமிழர்கள் அடைஞ்சிடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வட இந்தியால இருந்து நமக்கு மும்மொழி கொள்கையை கொடுக்குறாங்க. இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒருத்தன் எல்லாத்தையும் தமிழ்லையே படின்னு சொல்றான். இப்படி நான் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை படிக்க விடாமலும் டெவலப் ஆக விடாமலும் பண்றாங்க. எனதருமை எம்பிசி சகோதரர்களே, உன் கையில் ஆயுதத்தை எடுக்காதே, அறிவாயுதத்தை எடு. உன்னோட எதிரி நான் இல்லை, உன் எதிரி பிசி. எனதருமை பிசி சகோதரர்களே, நீயும் அறிவாயுதத்தையே எடு, உன் எதிரி எஃப்சி. எனதருமை எஸ்சி சகோதரர்களே, நீங்க அறிவாயுதத்தை எடுத்தே ஆகணும். ஏன்னா உன் எதிரி நாங்க இல்லை, பெண் இனம் அல்ல. அதனால தான் சொல்றேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து படிப்போம். நம்மளை சாதி ரீதியா பிரிச்சு வச்சிருக்கிற எந்த இந்திய மொழியும் அடுத்த 100 வருஷத்துக்கு நமக்கு தேவையில்லை. நம்ம தமிழ் மொழி அழியும் அப்படின்னெல்லாம் நம்ம பயப்பட அவசியமே இல்லை. 1000 வருஷமா அடிமை மொழியா இருந்த தமிழே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. இனி அறிவியலோட தமிழ் வளர்ந்தா மட்டும்தான் நாமளும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை எல்லாத்தையும் புன்னகையோட சொல்ல வேண்டியனா வலியோடையும் வருத்தத்தோடையும் நான் இதை பதிவு பண்றேன். நன்றி, வணக்கம்.